போற போக்க பார்த்தா தென் சென்னை தொகுதியில போட்டி கடுமையா இருக்கும் போலயே. ஏன்னா இங்க போட்டியிடுற வேட்பாளர்களை வந்து பார்க்கும்போது மும்முனை போட்டி நிலவரம் மாதிரி தாங்க வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு தொகுதியை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். தென் சென்னை தொகுதியில பாஜக சார்பா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து போட்டிடுறாங்க. அதிமுக சார்பா ஜெயவர்தன் வந்து போட்டிடுறாரு. திமுக சார்பா வந்து தமிழச்சி தங்கபாண்டியன் வந்து போட்டிடுறாங்க. இதுல வந்து யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னா திமுக சார்பா களமிறங்குற தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு தாங்க வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா போன தேர்தல்லையும் இதே தொகுதியில இவங்க தான் 5 லட்சம் வாக்குகளுக்கு மேல வந்து வாங்கி இந்த தொகுதியில வந்து வின் பண்ணிருக்காங்க. அதனால இந்த வாக்குகள் வந்து அப்படியே இந்த தடவை விழுந்துச்சுன்னு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இவங்க ஈஸியா வந்து வின் பண்ணிடுவாங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், அப்புறம் என்ன திமுக தானே இந்த தொகுதியில வந்து வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா போன தடவை விழுந்த வாக்குகள் வந்து அப்படியே இந்த தடவை விழுகுமா அப்படின்றதாங்க ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா சென்னை மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை வெள்ளம்லாம் வந்தனால ரொம்பவே அதிருப்தியில வந்து இருக்காங்க. ஆல்ரெடி அவங்க என்ன மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, வெள்ளம் வந்தப்ப எங்களை யாருமே வந்து கண்டுக்கல, எங்களுக்கு வந்து நிவாரண நிதி வந்து சரியா கொடுக்கல, வெள்ள நிவாரண பணிகள் வந்து கரெக்டா வந்து பண்ணல, அதனால நாங்க வந்து ரொம்ப அதிருப்தியில இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு அதிருப்தியை வந்து அவங்க ஓட்டு போடும் போது காமிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு விழுகிற வாக்குகள் வந்து அப்படியே கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதனால 5 லட்சம் வாக்குகள் விழுகாம இதுல கொஞ்சம் கம்மியாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களோட வெற்றி வாய்ப்பு வந்து சிக்கலா வந்து மாறிடும். அதனால இவங்களோட வாக்குகள் வந்து குறையாம அப்படியே விழுகுதா அப்படின்றத பொறுத்துதான் இவங்க வந்து வின் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்றத வந்து சொல்ல முடியும். அடுத்து பாஜக சார்பா களமிறங்குற தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் தென் சென்னை தொகுதியில வந்து அவங்க எப்பயுமே கணிசமான ஓட் பேங்கை வந்து வச்சிருக்காங்க. 2014ல பாஜக தனித்து போட்டியிடும் போது கூட இலகணேசன் வந்து இங்க வந்து போட்டிட்டு கிட்டத்தட்ட 2 லட்சம் வாக்குகள் வரைக்கும் வாங்கியிருந்தாரு. இதனால இந்த ஒரு ஓட் பேங்க் கூட இன்னும் ஒரு 1.5 லட்சம் வாக்குகளை வந்து பாஜக எக்ஸ்ட்ரா வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவங்களுக்கும் இங்க வெற்றி வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. இது மட்டும் இல்லாம பாஜக ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டான தமிழிசை சவுந்தரராஜனை வந்து இங்க வந்து நிறுத்திருக்காங்க. அதனால மக்கள் வந்து ஓட்டு போடும்போது கொஞ்சம் யோசிச்சு, எப்பா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னா இவங்க வந்து அமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் கூட வந்திருக்கு, அதனால இவங்களுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாக்குகள் வந்து போட்டாங்க அப்படின்னா பாஜகவும் இங்க வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், அப்ப அதிமுகவோட வேட்பாளரான ஜெயவர்தன் அவர்கள் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்லையா அப்படின்னு வந்து கேட்கலாம். இவருக்கும் வெற்றி வாய்ப்பு வந்திருக்குங்க. ஏன்னா ஜெயவர்தன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து இந்த தொகுதி புதுசு இல்ல. 2014ல இந்த ஒரு தொகுதியில வந்து போட்டிட்டு ஜெயவர்தன் அவர்கள் வந்து வின் பண்ணிருக்காரு. அதனால அந்த வாக்குகள் அப்படியே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவரும் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் வந்து என்னன்னா, அவங்களுக்கு வந்து பிரதமர் வேட்பாளர் வந்து இல்லைங்க. இப்ப அதிமுகவுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க கூட வந்து என்ன யோசிப்பாங்கன்னா, எப்ப இவங்களுக்கு பிரதமர் வேட்பாளரே வந்து இல்ல, இப்ப ராகுல் காந்தி வந்து பிரதமர் ஆகணும்னு நினைக்கிறவங்க திமுக கூட்டணிக்கு வந்து ஓட்டு போடுவாங்க, மோடி பிரதமர் ஆகணும்னு நினைக்கிறவங்க பாஜக கூட்டணிக்கு வந்து ஓட்டு போடுவாங்க. ஆனா உங்களுக்கு ஓட்டு போடுறதுனால என்ன ஒரு பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி யோசிச்சு ஓட்டு போடாம விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாக்குகள் வந்து கம்மியாச்சு அப்படின்னா இவங்க வந்து வெற்றி பெறது வந்து கஷ்டம் தான். இப்ப அதிமுக பாஜக ஓட்டுகள் வந்து எப்படி ஷிஃப்ட் ஆகுது அப்படின்றத பொறுத்து தான் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து சொல்ல முடியுங்க. இப்ப அதிமுகவோட ஓட்டுகள் வந்து கொஞ்சம் பாஜகவுக்கு ஷிஃப்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாஜக இந்த தொகுதியில ஈஸியா வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி பாஜகவோட ஓட்டுகள் வந்து கொஞ்சம் அதிமுகவுக்கு ஷிஃப்ட் ஆச்சு அப்படின்னா அதிமுக ஈஸியா வந்து வின் பண்ணிடுவாங்க. இல்ல ரெண்டு பேரோட ஓட்டுகளுமே மாத்தி மாத்தி ஷிஃப்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திமுக இந்த தொகுதியில ஈஸியா வின் பண்ணிட்டு வந்து போயிருவாங்க. அதனால இவங்க ரெண்டு பேரோட வாக்குகள் எப்படி டிரான்ஸ்பர் ஆகுது அப்படின்றத பொறுத்து தான் இந்த தொகுதியில யார் வின் பண்ணுவா அப்படின்றத வந்து சொல்ல முடியும். ஒட்டு மொத்தத்துல இந்த தொகுதியை பார்க்கும்போது 2021 சட்டமன்ற தேர்தலில் எப்படி கோவை தெற்கு தொகுதி வந்து இருந்துச்சோ அதே மாதிரி ஒரு மும்முனை போட்டி தாங்க இப்ப இந்த தொகுதியில வந்திருக்கு. கடைசி வரைக்கும் இந்த தொகுதியில இவங்க தான் வின் பண்ணுவாங்க, அவங்க தான் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம யாரையுமே வந்து சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து போட்டி வந்து கடுமையா வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த தொகுதியில வந்து யார் வின் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தொகுதியில யார் வின் பண்ணுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.